அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி இலக்கணம். இலக்கணத்திலே வினைகள், வினைகளிலே எச்ச வினை பகுதியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதிகமான மாணவர்கள் குழம்பி போயிருக்கின்ற ஒரு பாடம் என்றால் அது எச்ச வினை. குறிப்பாக வினை சொற்கள், வினை சம்பந்தமான பாடங்கள்ல குழப்பம் இருந்தாலும் எச்ச வினைகள் பற்றி தெளிவின்மை காணப்படுகின்றது. அது பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தினை இந்த காணொளியிலே முடிந்த அளவுக்கு மாணவர்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். வினை சொற்கள் உங்களுக்கு தெரியும். காலையில இருந்து நாங்கள் இரவு நித்திரைக்கு செல்றதுக்கு வரையான காலப்பகுதியில என்னென்ன செயல் செய்த நாங்கள்? எழுந்தேன், உண்டேன், நடந்தேன், படித்தேன், இப்படி அளவுக்கு அதிகமான வினை சொற்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் என்ன? முற்று பெற்று நிற்கின்றன. எழுந்தேன், நடந்தேன், பாடினேன், ஓடினேன், இப்படியான சொற்கள். நாங்கள் இப்ப பார்க்க போற சொற்கள் முற்று பெறாமல் நிற்கின்ற சொற்கள். எச்சம் என்றால் என்ன? முற்று பெறாமல் நிற்கும். அப்ப எச்ச வினைகளில இரண்டு வகையான எச்ச வினைகள் இருக்கின்றன. ஒன்று பெயரெச்சம், மற்றது வினையெச்சம். ஒன்று என்ன? பெயரெச்சம், மற்றது வினையெச்சம் என்று இரண்டு வகையான எச்ச வினைகள் இருக்கின்றன. அதனை இலகுவாக நாங்கள் விளங்கக்கூடிய வகையிலே பார்க்கலாம் மாணவர்கள். படித்த, படித்த பாருங்க, படித்த என்ற ஒரு சொல் முற்று பெற்று நிக்குதா? முடிஞ்சிருக்கா? இல்ல, படித்தான், அது முற்று பெற்று நிற்குது. படித்த என்ற ஒரு சொல் எச்சம், முற்று பெறாமல் நிற்குது. ஓடிய பாருங்க, ஓடினான், ஓடியது, அது முற்று பெற்று நிற்குது. ஓடிய அந்த சொல் என்ன செய்யல? வினைச்சொல் முற்று பெறாமல் நிற்குது. ஆடிய, ஆடினான், ஆடிய, ஆடினான் முற்று பெற்றிருக்கு, ஆடிய முற்று பெறையில. ஓடி பாருங்க, ஓடி, ஓடி என்று எச்சமா நிக்குது, முற்று பெறாமல் நிக்குது. முற்று பெறாமல் இருக்கின்ற சொற்களை தான் எச்சம் என்று சொல்வோம். அது ரெண்டு வகைப்படும், பேரெச்சம் வினையெச்சம் என்று ரெண்டு வகையாக பிரிப்போம். அந்த பேரெச்சம் வினையெச்சம் எவ்வாறு இலகுவாக கண்டுபிடிக்கிறது என்று சொல்றேன், நான் சொல்லித்தாரேன். உதாரணமா ஒரு சொல் எடுப்போம். ஓடி. ஓடி என்ற ஒரு சொல்லை வச்சுக்கொண்டு அதை நாங்கள் பேரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் எடுப்போம்.
ஓடி, நீங்க ஓடி என்ற ஒரு சொல்ல எடுங்க, மனசுல எடுங்க, எடுத்து அந்த சொல்ல சொல்லி பாருங்க. அது என்ன சொல்ல கொண்டு முடியுது, அதாவது பெயர் சொல்ல கொண்டு முடியுதா அல்லது வினை சொல்லை கொண்டு முடியுதான்னு நீங்க சொல்லி பாருங்க. ஓடி பாருங்க, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓடி வந்தான். வந்தான் என்றது என்ன? ஒரு வினை சொல். வந்தான் என்றது என்ன? ஒரு வினை சொல். ஆகவே வந்தானுக்கு முன்னால் உள்ள சொல் என்ன? எச்சம். ஓடி, அது முற்று பெறாம நிக்குது. ஆகவே வந்தான் என்பது வினைச்சொல். வினைச்சொல்லுக்கு முன்னால முற்று பெறாமல் இருக்கிற வினை வினை எச்சம். விளங்குதா பிள்ளையே? ஓடி வந்தான். அதே மாதிரி பாடி என்று எடுங்க. பாடி முடித்தான். முடித்தான் என்றது என்ன? ஒரு வினைச்சொல். வினைச்சொல்லுக்கு முன்னால இருக்கிறது என்னது? முற்று பெறாமல் இருக்கிறது எச்சம். என்ன எச்சம்? வினை எச்சம். ஏன் நாங்கள் அதை வினை எச்சம் என்று சொல்றோம்? அது வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஆகவே அது வினையெச்சம். பாடிய, பாடிய, பாடி, பாடி, பாடி மகிழ்ந்தான். மகிழ்ந்தான் என்றது என்ன? ஒரு வினைச்சொல். வினைச்சொல்லுக்கு முன்னால் உள்ள எச்சம் என்ன? வினையெச்சம். இப்படிதான் நாங்க பார்க்க போறோம். இப்ப நாங்க பேரெச்சத்துக்கு வருவோம். ஓடி என்ற ஒரு சொல்ல எடுத்த நாங்க ஓடிய, ஓடிய என்று எடுங்க. ஓடிய, ஓடிய என்ற ஒரு சொல்ல நீங்க என்ன செய்யுங்க? கொண்டு முடியுங்க. ஒரு பேர் சொல்லையோ அல்லது வினை சொல்லையோ வைத்து முடியுங்க. ஓடிய மான், ஓடிய மாடு, ஓடிய கன்று, ஓடிய சிங்கம். என்ன அந்த ஓடியக்கு பின்னால் என்ன வருகிறது சொல்லுங்க பிள்ளைங்க? ஓடியக்கு பின்னால் என்ன வருது? ஒரு பெயர் சொல் தான் வருது. ஓடியக்கு பின்னால் என்ன வருது? ஒரு பெயர் சொல் தான் வருது. ஆகவே அது என்ன எச்சம்? பேரெச்சம். எது பெயரெச்சம்? ஓடிய கன்று. கன்றுக்கு முன்னால் என்ன வருது? கன்று என்பது ஒரு பெயர் சொல். கன்றுக்கு முன்னால் என்ன வருகிறது? ஒரு வினை எச்சம். அது என்ன எச்சம்? வினை முற்றுப்பெறாமல் இருக்குது. ஆகவே அது பேரெச்சம். என்ன எச்சம்? பேரெச்சம் என்று சொல்லப்படும். எச்சங்கள் இரு வகைப்படும். ஒன்று வினையெச்சம், பேரெச்சம். பாடிய, பாடிய, பாடியவ கொண்டு முடிச்சா மாணவன், பாடிய மாணவி, பாடிய கமலா, பாடிய ரவி. இந்த ரவி, கமலா அதுக்கு முன்னால என்ன எச்சம் நிக்குது, முற்று பெறாமல் நிக்குது. ஆனா எந்த சொல்ல கொண்டு அது முடிஞ்சிருக்குண்டா? பேர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. ஆகவே அது பேரெச்சம்.
ஒரு வினைச்சொல், அது வினைச்சொல் தான் எச்சமாக வரும். என்ன? அது பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் வரும். வினை சொல்லு கொண்டு முடிந்தால் அதுக்கு முன்னால் உள்ள எச்சம் வினை எச்சம். பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அதுக்கு முன்னால் உள்ள எச்சம் பேரெச்சம். பார்த்து பார்த்த, உதாரணம் பார்த்து பார்த்த, பார்த்து மகிழ்ந்தான், பார்த்து ரசித்தான். மகிழ்றது ரசிக்கிறது எல்லாம் வினை. அப்ப பார்த்து என்பது என்ன? எச்சம். என்ன எச்சம்? வினை எச்சம். விளங்குதா? பார்த்த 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 மாணவன், பார்த்த மனிதன். விளங்குதா? அப்ப மனிதன், மாணவன் இதெல்லாம் என்ன? பெயர் சொல். ஆகவே இது பெயர்ச்சொல்லுக்கு முன்னால் உள்ள எச்சம் என்ன எச்சம்? பேரெச்சம் என்று சொல்லப்படும். விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். ரெண்டு விடயங்கள் வினை சொல்லில, அதுலயும் எச்ச வினையில பெயர் எச்சம், வினை எச்சம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு எச்சங்கள் இலகுவாக என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒருக்கா வடிவா கவனிங்க. பெயர் சொல்லுக்கு முன்னால வருகிற எச்சம் பெயர் எச்சம், வினைச்சொல்லுக்கு முன்னால வர எச்சம் வினை எச்சம். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே அதுல கஷ்டம் இல்லை பிள்ளைய. பார்த்த மனிதன், மனிதன் என்ன? பெயர் சொல். அப்ப மனிதனுக்கு முன்னால உள்ள எச்சம் பெயரெச்சம். விழுந்த பழம், விழுந்த என்ற ஒரு சொல்ல நீங்க வினை சொல்ல கொண்டு முடிக்கலும் என்றா இல்ல. விழுந்த பழம், விழுந்த மனிதன், விழுந்த மாணவன், விழுந்த மரம், இப்படி பெயர் சொல்ல கொண்டுதான் அது முடியும். ஆகவே பெயர் சொல்லுக்கு முன்னால உள்ள எச்சம் பெயரெச்சம். ஓடி வந்தான், பாடி மகிழ்ந்தான், ரசித்து உண்டான். அப்ப உண்டான், மகிழ்ந்தான், வந்தான், இப்படியான வினைச்சொற்களுக்கு முன்னால உள்ள எச்சம் வினையெச்சம். கஷ்டம் இல்லை பிள்ளைகள், திருப்பவும் இருக்கா சொல்ற. ஒரு பேர் சொல்ல கொண்டு முடிந்தால் அந்த பேர் சொல்லுக்கு முன்னால உள்ள எச்சம் பேரெச்சம். உதாரணம் விழுந்த பழம். பழம் என்பது என்ன? பெயர் சொல். பெயர் சொல்லுக்கு முன்னால் உள்ள எச்சம் என்ன? விழுந்து. ஆகவே அது பெயர் எச்சம். விழுந்து அழுதான், விழுந்து அழுதான், அழுதான் வினைச்சொல், விழுந்து எச்சம். அப்ப என்னது?
வினையெச்சம். இதுதான் பேரெச்சம், வினையெச்சம் என்பவற்றுக்கு இடையிலான வேறுபாடு. மாணவர்களே, தெளிவில்லாட்டி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு காணொளியில உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கலாம். இலக்கணம் ஒரு கடல் மாதிரி. உங்களுக்கு தெரியும், 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் பார்ட்ல பகுதி 1ல 40 கேள்வி வரும். இந்த 40 கேள்வியும் சரியான கஷ்டம். அதுக்கு நாங்கள் எல்லா புத்தகமும் படிச்சுட்டு போகணும். 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு புத்தகங்கள் மட்டுமல்ல, பொதுவான இலக்கணம் சம்பந்தமான விடயங்கள், பொது அறிவு விடயங்கள், இலக்கணம் சம்பந்தமான பொது அறிவு விடயங்கள் தெரிந்திருந்தால் மட்டுமே நாங்கள் 40க்கு ஒரு 35 38 புள்ளிகளை பெற முடியும். ஆகவே கூடுதலாக இலக்கணம் பற்றிய பொதுவான விடயங்களையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே. இத்துடன் இந்த காணொளி முடிகின்றது. இன்னும் ஒரு காணொளியிலே உங்கள் அனைவரையும்.